பொதுவாக லக்கினத்துக்கும் ஐந்தில் ஏதாவது கிரகம் இருந்துருச்சு அப்படின்னாவே வாழ்க்கையில் நிறைய விதமான தோல்விகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா மற்ற விஷயங்களை யோசிக்காத இருக்கிற மாதிரி இருக்கும். ஐந்தில் வந்தங்க முக்கியமாக சனி இருக்கிறது, ராகு இருக்கிறது, கேது இருக்கிறது சுத்தமாகவே கூடாதுங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் பூர்வீக சாபங்கிறது. மற்றவர்கள் வந்து இவங்க நினச்சிட்டே இருக்கிறது, இல்லைன்னா இவங்க மற்றவங்க நினச்சிட்டே இருக்கிறது, நிறைய விதமான காரியங்களை வந்து ஸ்லோவாகவே இருக்கிறது, அல்லது எந்தெந்த காலகட்டத்தில் எது எது நடக்கிறது அப்படிங்கிறத எல்லாமே பின்தங்கின மாதிரி இருக்கிறது. இந்த உலகத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படக்கூடிய பிரச்சனையாகவே இருக்கிறது. இதுக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பித்ருதோஷத்துக்கான பரிகாரங்கள் பண்ணியிருந்தாலுமே கூட எந்த வகையிலையுமே கவலைப்படாமல், எந்த வகையிலையுமே யோசிக்காமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து, இல்லைன்னா ரொம்ப விட்டு கொடுத்து போகும்போது தான் இந்த தோஷத்துக்கான பாதிப்பே குறையும். நன்றி, வணக்கம்.